Hi everyone. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷனோட கண்டினியூஸ் பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபங்க்ஷன் பார்க்க போகிறோம். concat underscore W S அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனோட ஒர்க் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த கமா செப்பரேட்டட் யூஸ் பண்ணி ஃபைல்ஸ் பார்த்துருக்கீங்க இல்லையா, சிசி ஃபைல்ஸ் இந்த மாதிரியெல்லாம். ஸோ இப்போ அதில் மெயினாக இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதே மாதிரி இங்கே ஒரு செப்பரேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த செப்பரேட்டர் பேஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குற வேல்யூஸ் எல்லாம் அது ஒன் பை ஒன்னாக சேர்க்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை வந்து டேட் ஒன்று டைப்னு சொல்கிறாங்க, சரிங்களா? பட் ஆனால் உங்களுக்கு தெரியும் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அப்புறம் ஒரு ஹைஃபன் போட்டு எட்டாவது மாதம் இருபத்தஞ்சி அப்படிங்கிறத டேட் நீங்கள் உங்களை டைப்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி concat underscore W S அப்படிங்கிற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு செப்பரேட்டர் கொடுக்கணும். ஸோ செப்பரேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைஃபன், சரிங்களா? இல்லை மைனஸ் சிம்பிள் நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போ என்ன பண்ணீங்கன்னா அடுத்து இருக்கிற ஒவ்வொரு வேல்யூஸாக கொடுக்கணும். கமா, அதாவது இயர் கமா மந்த் கமா அப்புறம் டே. ஸோ இந்த மாதிரி கொடுத்து இதை ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த டேட்டு கரெக்டான ஃபார்மேட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சி, ஸோ இருபத்தஞ்சி எட்டாவது மாதம் இந்த மாதிரி வந்துருச்சா? ஸோ இப்போ இந்த ஜீரோ வந்து இங்கே காணாம போயிடுச்சு. ஏன்னா அது ஒரு நம்பராக எடுத்துக்கிறதுனால ஜீரோவுக்கு வந்து வேல்யூ இல்லை. இப்போ இதை ஒரு ஸ்ட்ரிங்காக நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீரோ மிஸ் ஆகாமல் அப்படியே வரும், சரிங்களா? இப்போ பாருங்க என்ன நடக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஜீரோ எட்டும் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பரோடு அனுப்புறது. இதோட மெயின் யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது. இதில் வேற மாதிரி நீங்கள் பண்ணலாம், கமா யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ, இல்லை எனக்கு இது பிடிக்கல ஸ்லாஷ் தான் யூஸ் பண்ண போகிறேன், ஃபார்வர்ட் ஸ்லாஷ் பேக்வர்ட் ஸ்லாஷ் இந்த மாதிரி எதுவும் வேறு ஏதாவது யூஸ் பண்ண போறேன்னா எல்லாமே பாசிபிலிட்டிஸ். அஸ் லாங் அஸ் நீங்கள் வந்து ஒரு செப்பரேட்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த செப்பரேட்டர் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் அதை எடுத்துக்குமே தவிர அது சிம்பிளாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் அங்கே உள்ள என்ன கொடுத்தாலும் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பிரித்து கொடுத்துரும். ஸோ இது ஒரு ரீசனபிள் இல்லை, பட் இப்படி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா சில இன்டர்வியூஸ் வந்து இந்த மாதிரி ட்ரிக்கியான கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி செப்பரேட்டட் நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு செப்பரேட்டர் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து நான் சிம்பிளாக தான் கொடுக்கலாமா, ஒரு லெட்டர்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நம்பர்ஸோ இல்லை ஆஸ்ட்ரிக்ஸோ இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா அது வந்து செப்பரேட்டர். அது எந்த ஃபார்ம்ல வேணாலும் இருக்கலாம். அது ஹைஃபனா இருக்கணும், ஸ்லாஷா இருக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. சரிங்களா? ஸோ எப்போதுமே நோட் பண்ணுங்க, செப்பரேட்டர்ங்கிறது என்னன்னா ஒரு ஒரு வேர்டோ ஒரு லெட்டரோ இல்லை ஒரு நம்பர்ஸோ ரெண்டு நம்பர்ஸ்க்கு இடையில உள்ளதை பிரிக்கிறது, இல்லை ரெண்டு வேர்ட்ஸ்க்கு இடையில வந்து இந்த இது போய் உட்காந்து அதை பிரித்து காட்டும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாரை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து அது ஸ்டாருக்கு முன்னாடியும் அப்புறம் உள்ளது separate separate word, separate separate letter, separate numbers அப்படிங்கிறத சொல்கிறது தான் மீன் பண்ணுறது தான் செப்பரேட்டர். சரிங்களா? I hope இது உங்களுக்கு ஃபியூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.